எல்லா புகழும் இறைவனுக்கே. இது வந்து எங்கள் வீட்டு புது வரவு. என் மருமகள் கூட வந்த புது வரவு இது. என் மருமகளும் வரும்போது சீதனமாக கொண்டு வந்தது. இது பேர் ஷாஷா. அழகான பூனைக்குட்டி, ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம செய்யறதெல்லாம் அதுவும் செய்யும். நம்ம எந்த பக்கம் போகிறோமோ அந்த பக்கம் வரும். நம்ம கிச்சனுக்குள்ளே போனோம்னா கிச்சனுக்குள்ளே வரும். அவருக்கு எல்லா இடமும் அவருடைய இடம்தான். இப்படி பாருங்கள் எப்படி ஏறிக்கிட்டு இருக்குது மேலே, விளையாடுது. இப்போ என் மருமக கூட விளையாண்டுக்கிட்டு இருக்குது. அவளை பார்க்குது, இந்த பக்கமும் அந்த பக்கமும் போகலான்னு சொல்லிட்டு. அவள் எங்கே நிற்கிறாளோ அந்த பக்கம் பார்க்குது. சாப்பாட்டுக்கு இதுக்கு ஸ்பெஷல் சாப்பாடு தான் இது. பெர்ஷியன் பூனை இது. சாப்பிட்றத பாருங்கள். அது கொஞ்சமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு நிறையா சேவ் பண்ணி வச்சுப்பாங்க. சேவ் பண்ணி வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. எதையும் நிறையா போட்டால் தான் கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் வச்சுருவாங்க. அடுத்த ட்ரிப் நம்ம போடும்போது கொஞ்சம் இருக்குதுன்னு அதை சாப்பிட மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் அதை போட சொல்லுவாங்க. ஹாலு, ஃப்ரிட்ஜு பக்கம் போய் விளையாடுறது, வீடையே ரவுண்ட் அடிப்பாங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.